வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தினமலர் வெளியிட்ட அதிர்ச்சி REPORT, பரிதாப நிலைமையில் உடன்பிறப்புகள், பாஜக சிரித்து மகிழ்ந்து கொண்டாட்டம் அப்படிங்கிறது முதல் டாபிக். தினமலர் அப்படி என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க? கரூரில் லட்சுமி ராம் தியேட்டர் அப்படிங்கிற ஒரு தியேட்டர் இருக்கு. பழைய படம் இல்லை ஒரு 3 மாதம் இல்லை 1 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம், இது மாதிரியான படங்களை வந்து அந்த தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கம்மியான டிக்கெட் ரேட் இருக்கும். இது மாதிரியான தியேட்டர்கள் நம்ம ஊர்லேயும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்படி லட்சுமி ராம் அப்படிங்கிற தியேட்டரில் ஒரு படம் போடப்பட்டிருக்கு, தெலுங்கு டப்பிங் படம். அந்த படத்துடைய பேர் என்ன தெரியுமா? எங்கடா உங்க மந்திரி அப்படிங்கிறது அந்த படத்துடைய டைட்டில். சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ் நடந்துச்சுல, சுப்ரீம் கோர்ட்டு ஒன்று ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் பதவி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஜாமீன் தான் வேணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இது சமீபத்தில் நடந்துச்சு. இந்த நேரத்தில் எங்கடா உங்க மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புல அந்த லட்சுமிராம் தியேட்டர்ல படம் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த தலைப்பு படம் வந்து போடப்பட்டிருக்கா. இது திமுகவுடைய உடன்பிறப்புகளுக்கு கொஞ்சம் ஹர்ட் பண்ணியிருக்கு இந்த தலைப்பு. அதனால திமுக உடன்பிறப்புகள், கரூர் திமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கெல்லாம் இந்த படத்துடைய போஸ்டர் இருக்கோ அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய பட தலைப்பை ஒரு பேப்பரை வச்சு ஒட்டி மறைச்சிருக்காங்க. எங்கடா உங்க மந்திரி அப்படிங்கிற தலைப்பை ஒட்டி மறைச்சிருக்காங்க. இதுக்கு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க கரூர் பாஜக கரூர் திமுகவினரிடையே பெரிய ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யதார்த்தமா ஒரு படத்தை வந்து போட்டோம், தெலுங்கு டப்பிங் படம், எங்கடா உங்க மந்திரிங்கிற படம், இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பிரச்சனையா, இந்த படமே வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஜித் நடிச்ச வீரம் படத்தை வந்து இப்ப போட்டிருக்காங்க அந்த தியேட்டரு. இப்போ இந்த ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட பாஜக இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி திமுகவினரை கிண்டல் பண்ண திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? கேரளாவில் விழிஞம் துறைமுகத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நேற்று திறந்து வச்சார்ல, அதானி போர்ட்டு தான் அதை வந்து விழிஞம் துறைமுகத்தை வந்து பில்ட் பண்ணியிருக்கிறது. அதானிக்கு எதிராக இந்தி கூட்டணி கொந்தளிப்பாங்க. கேரளாவில் யாருடைய ஆட்சி நடக்குது? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஆட்சி நடக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கூட்டணியில் மிக முக்கியமான அங்கம். அப்போ உங்களுடைய மாநிலத்தில் மட்டும் அதானி போர்ட்டை வந்து அனுமதிச்சுட்டு அதானிக்கு எதிராக எதுக்காக நேஷனல் பாலிடிக்ஸ்ல பொங்குறீங்க அப்படின்னு நம்ம கூட கேள்வி கேட்டிருந்தோம். நம்மளே இது மாதிரியான கேள்வி கேட்கும்போது பிரைம் மினிஸ்டர் சும்மாவா இருப்பாரு? அந்த மேடையிலேயே தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் கண் முன்னாடியே தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய அலையன்ஸுடைய ஒரு பில்லர் வந்து பினராயி விஜயன் அவர் இந்த ஸ்டேஜில் இருக்காரு, சசி தரூர் அவர்கள் இந்த ஸ்டேஜில் இருக்காரு. இன்னைக்கு இதெல்லாம் பார்த்துட்டு, இந்த மெகா ஈவெண்ட்டை பார்த்துட்டு ஒரு சில பேருக்கெல்லாம் தூக்கமே வராது நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களும் எதுக்கெடுத்தாலும் பாஜகவை குறை சொல்றதுக்கு அம்பானி அதானியை வந்து இழுத்துக்குவார். அம்பானி அதானியை மையமாக வச்சு bjpயை குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுதான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை பார்த்து ஒருத்தருக்கெல்லாம் தூக்கமே வராது நைட்டு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் கிண்டல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேரளாவுடைய போர்ட் மினிஸ்டர் வந்து சொல்றாரு, கவனிச்சிங்களா? என்ன சொன்னாரு தெரியுமா? அதானி நம்ம அரசாங்கத்துடைய பார்ட்னர் அப்படிங்கிற வார்த்தையை கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துடைய ஒரு மினிஸ்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு மேடையிலேயே மோடி பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருக்காரு இண்டி கூட்டணியை. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? udhayanithi stalin அவர்கள் பேசின ஒரு பேச்சை பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி udhayanithi stalin அவர்கள் என்ன பேசினார்னா, பெரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் 13,20,000 கிலோமீட்டர் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. 13,20,000 கிலோமீட்டர் அவர் போய் அவர் கேம்பெயின் பண்ணியிருக்காரு, பரப்புரை பண்ணியிருக்காரு தன்னுடைய வாழ்நாளில் அப்படின்னு udhayanithi stalin அவர்கள் பேசியிருக்காரு. எனது 13,20,000 கிலோமீட்டரா? ஒரு உதாரணத்துக்கு நம்ம பூமி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம பூமியுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்குல்ல, அதுவே 40,075 கிலோமீட்டர். நம்ம பூமியுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 40,075 கிலோமீட்டர். இதுவே போல் வைஸ் பார்க்கும்போது இப்படி இந்த அளவு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 40,008 கிலோமீட்டர். நம்ம பூமி இருக்குன்னா இப்படி பார்த்தீங்கன்னா 40,075 கிலோமீட்டர், இப்படி பார்த்தீங்கன்னா 40,008 கிலோமீட்டர் தான் பூமியுடைய அந்த கிலோமீட்டரே அவ்வளவுதான். இதில் பெரியார் 13,20,000 கிலோமீட்டர் பயணம் செஞ்சாராம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு பாஜக கிண்டல் வந்து பண்றாங்க. நீங்க எதுக்கு பூமியோட வந்து கம்பேர் பண்றீங்க? இப்ப பெரியார் அவர்கள் இப்போ ஒரு திருச்சியில வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்னா அந்த திருச்சிக்கே அவர் எத்தனை வாட்டி வந்து போயிட்டு வந்திருப்பாரு. இது மாதிரி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா 13,20,000 சாத்தியம் தானே அப்படின்னு திமுகவினர், திகாவை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. அதுக்கும் சாத்தியம் இல்லை. பெரியாருடைய ஈவேராவுடைய வயசு எவ்வளோ? 94. 0. அவர் பிறந்ததுலேருந்தே ஈவேரா அவர்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்குவோம், அவர் கேம்பெயினுக்கு போறாருன்னு வச்சுக்குவோம். இந்த 94 வருடம் அப்படின்னா நாட்கள் வயசு நீங்க வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34,000 நாட்கள் ஆகுது. 13,20,000 கிலோமீட்டர் டிவைடட் பை 34,000 சொச்சம் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 38லேருந்து 40 கிலோமீட்டர் ஈவேரா பயணம் செஞ்சிருக்கணும். அப்படி பயணம் செஞ்சாதான் அவர்னால 13,20,000 கிலோமீட்டர் வந்து போயிருக்க முடியும். இது சாத்தியமா? சாத்தியமே இல்லை. சும்மா அடிச்சு விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த தரவுகளை எல்லாம் ஷேர் பண்ண திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.